கட்டுகளோடு மந்திர கட்டுகள், பிலிசுனிய கட்டுகள், பிசாசு தந்திரங்கள், உலக சிற்றின்பங்கள், குடி வெறிகள், விபச்சாரங்கள், வேசித்தனங்களினாலே பிடிக்கப்பட்டிருக்கிற ஒரு மனுஷனை எது விடுதலையாக்கும்? எது விடுதலையாக்கும் சொல்லுங்க? சத்தியம் தான் ஒரு மனிதனை விடுதலையாக்கும். கையை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க. எது சத்தியம்? ஆண்டவருடைய வசனம் தான் சத்தியம். கையை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுவீங்களா? இந்த வேத புஸ்தகத்தில் இருக்கிற மகத்துவங்களை உங்களுக்கு நான் எழுதி கொடுத்திருக்கிறேன், நீங்களோ அதை அந்நிய காரியமாய் எண்ணினீர்கள். எத்தனை குடும்பங்கள் சபையில வேத வசனத்தை கையில் வைத்துக் கொண்டு கிணத்துல விழுந்திருக்கிறாங்க தெரியுங்களா? எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாரு, நீ வேத புஸ்தகத்தை கையில வச்சிருக்கிற, ஆனா கிணத்துல விழுந்து நடக்கிற. வேத புஸ்தகத்தை கையில வச்சிருந்தா எப்படி நடக்கணும்? வேதமே வெளிச்சம், போதக சிச்சையே ஜீவ வழி. அல்லேலூயா. இந்த சபையில பிறந்து வந்து இந்த சபையில ஐக்கியப்பட்டிருக்கிற, இந்த சபையை நேசிக்கிற, இந்த சத்தியம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுகிற ஒவ்வொருவருக்கும் சத்தியம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கணும். கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவீங்களா? வேதம் சொல்கிற சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். உங்க உங்களால விடுதலை ஆக்க முடியாது. சில நேரத்துல சிலர்லாம் என்கிட்ட போன் பண்ணி இந்த காரியத்தின் நிமித்தம் இவருக்காக செபிங்க, இவருக்காக செபிங்க, இந்த காரியத்துல அவர் விழுந்து போய் கிடக்கிறாரு, பாவத்துல விழுந்து போய் கிடக்கிறாரு, குடிவெறியில விழுந்து போய் இருக்கிறாருன்னு எனக்கு டெய்லி கால் வந்துகிட்டு தான் இருக்கும். இதெல்லாம் நம்ம ஒரு கட்டத்துக்கு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஆண்டவர் அவரை தொட வேண்டும் என்று ஜெபிப்போம். ஒரு அல்லேலூயா சொல்லுவீங்களா? கர்த்தர் அந்த மனுஷனை தொடும்போது எப்படி தொடுவார்? வசனத்தின் மூலம் தொடுவார். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் அவர்களை தொடும். ஆமென் சொல்லுவீங்களா? நீங்க ரூம்ல எங்கேயோ உட்கார்ந்து ஜெபித்துக் கொண்டிருப்பீங்க. சோத்திரம், உங்க மகன் எங்கேயோ ஒரு மூலையில தகாத காரியங்களை செய்து கொண்டிருப்பார். இப்படிப்பட்ட நேரத்துல நீங்க ஜெபிக்கிற ஜெபமானது அவனை போய் அஃபெக்ட் பண்ணும். அல்லேலூயா. பரலோகத்தில் இருக்கிற தேவன் கேட்டு அவனை என்ன பண்ணுவார்? உணர்த்தி வைப்பார். இல்லைன்னா ஏதாவது இடுக்கண்களுக்கு நேராக அவனை தள்ளி மீண்டும் தம் பக்கம் இழுப்பார். அல்லேலூயா. கையை உயர்த்தி சொல்ல மாட்டீங்களா? அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் தெளிவாய் சொல்கிறது, பாவத்தின் சம்பளம் மரணம். அப்ப மரணத்தை சுதந்திரிக்க கூடாது என்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி உனக்காகவும் எனக்காகவும் உன்னுடைய மீறுதலுக்காகவும் என்னுடைய மீறுதலுக்காகவும் அவர் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டார். அல்லேலூயா. உனக்கும் எனக்கும் வர வேண்டிய சமாதானத்துக்காக அவர் ஆக்கினைப்பட்டாராம். அல்லேலூயா. இவ்வளவு ஆக்கினைப்பட்ட தெய்வத்தை நம்ம மறந்துட்டு ஒரு நிமிஷத்துல எப்படி மாறிட முடியுது? ஒரு நிமிஷத்துல எப்படி மாற முடியுது நம்மளால?
ஒரு நல்ல சத்தியத்தை சொல்லும் போது அதை ஏற்றுக்கொள்ளாத மனப்பக்குவம், பரிசுத்த ரீதியான காரியங்களை சொல்லும் போது அதை ஏற்றுக்கொள்ளாத மனப்பக்குவம், கர்த்தருடைய வசனத்தை சொல்லும் போது அதை ஏற்றுக்கொள்ளாத மனப்பக்குவம். கிறிஸ்துவுக்குள்ள வந்ததே வசனத்தை கடைபிடித்து அவரை போல மாறுவதற்காக தான். இந்த உலகத்துல நான் வாழ்வதற்கு எதற்காக? கிறிஸ்துவை போல மாறுவதற்காக. கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவீங்களா? நீ மாற மாற உனக்கு நன்மை, கிருபை, சமாதானம், ஆசீர்வாதம், தீர்க்காயுசு, நோய் நொடி சுகம், உன் குடும்பத்துல விடுதலை, உன் வாழ்க்கையில விடுதலை, உன் எதிர்காலத்துல விடுதலை, இதெல்லாம் இயேசு கொடுக்கிறார். ஆனால் அவர் சொன்னபடி நடக்கணுமா இல்லையா? சிலர்லாம் அற்புதத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வேறு விதமா நடப்பாங்க. அப்ப கொஞ்ச நாள் நல்லா இருப்பாங்க, அதுக்கப்புறம் திரும்பவும் அதே பிரச்சனை அவங்களுக்கு வந்துடும். இந்த பிரச்சனை எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியல. நானும் கோயிலுக்கு போனேன், சோத்திரம் பொருத்தனை கொடுத்தேன், காணிக்கை கொடுத்தேன், ஆனா எப்படி வந்ததுன்னு தெரியலம்பாங்க. காரணம், உன் நடக்கையில மாற்றம் இருந்திருக்கும். உன் வாழ்க்கையில திரும்பவும் அதே பாவத்தை பின்தொடர்ந்திருப்பாய். அதே பிரச்சனைகளோடு நீ பின்தொடரும் போது ஆண்டவர் எச்சரித்திருப்பார், ஊழியக்காரன் மூலம் அல்லது வசனத்தின் மூலம் எச்சரித்திருப்பார். சில காரியங்களை சொல்ல சொல்ல நீ கேட்காமல் நெடுதூரம் பயணம் செய்திருப்பாய். இப்பொழுது அந்த அடி உண்டாயிருக்கும். அல்லேலூயா சொல்வீங்களா? வேதம் சொல்கிறது, பேதைகள் நெடுதூரம் போய் தண்டிக்கப்படுகிறார். பேதைகள் என்று சொன்னால் படிப்பறிவு இல்லாதவர்கள் அல்ல, வேதத்தை அறிந்தும் அறியாத பேதமையாய் வாழ்கிற ஜனங்களை குறித்து வேதம் சொல்லுகிறது. எனவே நான் சொல்லுவேன், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சில நேரங்களிலே கர்த்தர் நமக்கு செய்கிற அற்புதங்களை நமக்கு காண்பித்து விடுவார் அல்லது தரிசனமாய் கொடுத்து விடுவார். ஆனால் சில காரியங்களிலே கால தாமதங்கள் இருந்து கொண்டே இருக்கும். எங்க வாழ்க்கையில நாங்க எதை செய்தாலும் வசனத்தோடு ஒப்பிட்டு பார்ப்போம். ஒரு கிறிஸ்தவனுக்கு எது தேவைன்னு தெரியுங்களா? ஒண்ணு தெரிஞ்சா நீங்க அதன்படி செய்யணும், தெரியலன்னா ஊழியக்காரன்ட்ட கேட்கணும். ஊழியக்காரன் சத்தியத்தை சொன்னா ரைட். இன்னைக்கு நிறைய ஊழியக்காரர்கள் சத்தியத்தை பேசுறதே இல்லை. அவங்களுக்கு என்ன பிரயோஜனமா இருக்கு அதை சொல்லி அவங்களை வீழ்த்துகிற காரியம் இன்னைக்கு இருக்கு. இதனாலேயே நம்ம சத்தியத்தை பேசும்போது மக்கள் வெளியில போய் அந்த ஊழியக்காரர் அப்படி சொன்னாருங்க, இந்த ஊழியக்காரர் இப்படி சொன்னாருங்க, அவர் இப்படி சொன்னாருங்கன்னு சொல்றாங்களே வேண்டி வேதம் என்ன சொன்னது என்பதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் அவர்களுக்கு இல்லை. அல்லேலூயா. நல்ல கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களா? வேதம் சொல்லுது, ஒன்றாம் சங்கீதம் சொல்லுது, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தான் பாக்கியவான். யார் பாக்கியவான்கள்? அப்போ கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்காத கிறிஸ்தவர்கள் இருக்கிறார், கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிறவர்களும் இருக்கிறாங்க, சோத்திரம் சுத்தமாவே அங்கீகரித்துக் கொள்ளாதவர்களும் இருக்கிறார், சபைக்கு மாத்திரம் அற்புதத்துக்காக போகிறவங்களும் இருக்கிறாங்க. சபைக்குள்ள வருகிறவர்கள் எல்லாரும் பரிசுத்தவான்னு நம்ம சொல்லவே முடியாது. கையை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுவீங்களா? அப்ப சபைக்குள்ள வருகிறவர்கள் எப்படிதான் இருக்கணும்னு பைபிள் சொல்லுது, நான் பரிசுத்த ஆகையால் நீங்களும் எனக்கு ஏற்ற பரிசுத்தமாய் மாறுங்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்களா? உங்க பிரகாசம் மாறிவிடும், அந்த குடும்பத்தினுடைய ஆசீர்வாதங்கள் மாறிவிடும். அவங்கள பார்த்தா சொல்ல, நீதிமான் பனை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருக்களை போல வளருவார்கள். அல்லேலூயா. நீங்க நீதிமானுடைய சந்ததியா இருக்கணும்னு விரும்புறீங்களா? இல்ல வார வாரம் சும்மா சபைக்கு வந்துட்டு சொல்ற வார்த்தையை கேட்டுட்டு ஏதோ முடிஞ்ச அளவுக்கு அப்படின்னு இருக்கிறீங்களா? அப்படி இருந்தீங்கன்னா நீங்க பந்தய பொருளை எட்ட முடியாது, நீங்க பரலோக ராஜ்யத்துக்கு வர முடியாது. பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கணும்னா சத்தியத்தின்படி நடக்க ஒப்பு கொடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா ஒண்ணு ஒண்ணா மாறிக்கிட்டே வரணுங்க. ஒரு சிறு ஒரு சிறு பிள்ளைய சோத்திரம், இந்த அளவுல ஜெபாஸ்டின் மாதிரி இருக்கிற ஒரு பிள்ளை, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருந்தாங்க? பிள்ளை என்ன பண்ணாங்க? கக்கத்துல தூக்கி வச்சாங்க. அதுக்கப்புறம் நாங்க பால் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் ஊட்டி பால் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் நடக்க கற்றுக் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் நடந்துச்சு. இப்ப என்ன பண்ணுது? சுத்தி சுத்தி வருது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் நாங்க எம்பி குதிக்கும், ஓடும், ஒடியாரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணும்? உங்களுக்கு அது உதவி செய்யும். அல்லேலூயா சொல்லுவீங்களா? இப்படிதாங்க இருக்கணும். ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி இப்படிதான் இருக்கணும். அது இல்லாம இன்னும் குழந்தையாவே சபையில நான் கடைசி வரைக்கும் இருப்பேங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய சத்தியம் வெறுமையான சத்தியம், நீங்கள் வளர்ந்திருக்கிற வளர்ப்பு சரியில்லை. அல்லேலூயா. உங்களை ஆதியில வளர்த்தவங்க சரியா உங்களை வளர்க்காததுனால நீங்க கண்டபடி என்ன பண்றீங்க? திரியுறீங்க. அல்லேலூயா. சோத்திரம். எனவே நான் சொல்லுவேன், கர்த்தருக்குள்ள உண்மையா இருங்க. கர்த்தருக்குள்ள உண்மையா இருக்கும்போது கர்த்தர் என்னங்க இங்கே தாவீது சொல்றா, உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை நான் பேசுவேன் அப்படின்னு. உங்க வாழ்க்கையில எது வந்தாலும் மனதார சத்தியத்தை நீங்க கையில எடுக்கணும். இதுதாங்க சத்தியம். சோத்திரம். ஞானதாஸ் பிரதர் சொல்லுவாராம், அவங்க அருகில இருக்கிற சில விசுவாசிகள்லாம் நீங்க என்னங்க இப்படி போறீங்க அப்படி போறீங்கன்னு கேட்பாங்க. அப்ப ஞானதாஸ் பிரதர் சொல்லுவாராம், சபை நிறைய இருக்குங்க, சத்தியம் இருக்கா? எல்லா சபையை போல எங்க சபை கிடையாது, சத்தியத்துல உள்ள சபை. இது மாதிரி மாறு தட்டி சொல்லுகிறவங்களும் இருக்காங்க. ஆனா தவறா நடந்துட்டு சோத்திரம் சிவி சிங்காரிச்சுக்கிட்டு சபையை தூஷிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்ப நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இது சத்தியம், பரலோக தேவன் கொடுத்த சத்தியம். இந்த சத்தியத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார்கள் தான் பாக்கியவான்களாய் எண்ணுவார்கள். பரலோகத்திலும் அவர்களுக்கு ஒரு பொக்கிஷம் கொடுக்கப்பட்டிருக்கும். பரலோகத்துல என் வெண்வஸ்திரம் தரிக்கப்பட்டவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லி கர்த்தர் அவர்களை என்ன பண்ணுவாரு? அழைத்து தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு மத்தியிலே நிறுத்துவார். அல்லேலூயா. எனவே நான் சொல்லுவேன், நீங்க யாவரும் கர்த்தரை தேடுகிறது முக்கியம் அல்ல, உண்மையுள்ளவர்களாய் தேட ஒப்பு கொடுங்க. எத்தனை பேர் ஒப்பு கொடுக்க போறீங்க? கையை உயர்த்தி சொல்லுங்க, உண்மையுள்ளவர்கள். ஹல்லேலூயா. சிலர்லாம் பாக்குறேன், பத்து வருஷம் வரைக்கும், பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சுனாலும் சோத்திரம். முன்ன க சத்தருடைய சத்தத்தெல்லாம் கேட்டு நல்லா வளர்ந்து நல்ல குடும்பமே ரட்சிக்கப்பட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் டாலர் போடுது.
என்ன டாலர்? பக்கத்துல ஏன் ரெண்டு வேஷம் போட்டா ஒரே வேஷம் போடு. வானத்துல இருந்தாலும் ஒரு வேஷம் போடு, பூமியில இருந்தாலும் ஒரு வேஷம் போடு, பாதாளத்துல இருந்தாலும் ஒரே வேஷம் போடு. அது இயேசு கிறிஸ்துவின் வேஷத்தை போட்டுக்க. கையை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுவீங்களா? கண்ட வேஷம் போடுகிறவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன். அல்லேலூயா. எனவே நான் சொல்லுவேன், நீங்க ஒரே சிந்தையுடையவர்களா இருக்கணும்னு கர்த்தர் சொல்றார். இதுதான் இந்த இடத்துல கர்த்தாவை யாருடைய கூடாரத்தில் தங்குவான், யாருடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம். அல்லேலூயா. எல்லாரும் சொல்லுங்க, உத்தமனா நடக்கணும், நீதியை நடப்பிக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா உத்தமத்தை தேடணும், அன்பை தேடணும், பரிசுத்தத்தை தேடணும், விசுவாசத்தை தேடணும். சத்தியத்தை கேட்க கேட்க அவர் ஏதோ பேசிட்டு இருக்கிறாருங்க, நம்ம பிள்ளைய பார்த்துட்டு இருப்போம். அல்லேலூயா. பிள்ளைய கொஞ்சிட்டு இருப்போம், மொபைல கொஞ்சிக்கிட்டு இருப்போம். இல்ல சோத்திரம், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின்.